ஹலோ மதுரை மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்மளோட ஹரிஓம் சேனலில் இந்த ஒரு அழகான ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை நாகமலை புதுக்கோட்டை பக்கத்தில் எஸ்விஎன் காலேஜ் கிட்ட தாங்க அமைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பாக நம்ம எஸ்பிஓ ஸ்கூல் ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இங்கேருந்து கீழக்குயிலுக்குடி ஏரியா பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போர்ட்டிகோல வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்ல கேட்லேருந்து உங்களுக்கு இந்த வீடு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்டு வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸ்க்கு இரும்பு கேட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் போர்ட்டிகோல தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதாங்க நம்மளுடைய ஹால். ஹால் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு டிவி யூனிட், பூஜா யூனிட், அது மட்டும் இல்லை ஃபால் சீலிங் ஒர்க்கு. நீங்கள் எந்த சைடு திரும்பினாலும் உங்களுக்கு வந்து காற்றோட்டத்துக்கு ஜன்னல் ஃபெசிலிட்டி வந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஒரு two BHK ஹவுஸுங்க. மூணே முக்கால் சென்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி இரநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. மேற்கு மற்றும் தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. கிச்சன் வந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து மாடலர் டைப் கிச்சன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா வந்து கபோர்டில் இருந்து உங்களுக்கு அழகான கலர் காம்பினேஷனில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி இந்த வீடு டபுள் பெட்ரூம் அப்படிங்கிறனால இப்போ ஃபஸ்ட்டு பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்துக்கு உங்களுக்கு ஜன்னல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தாங்க நம்மளுடைய second bedroom. Second bedroom the same இதே மாதிரி உங்களுக்கு வந்து கபோர்ட் ஃபெசிலிட்டியிலேருந்து ஃப்ரண்ட் ஸ்டோரில் இருந்து எல்லாமே வந்து சூப்பராக அட்டாச்சு டாய்லெட் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அழகாக இருக்கிற அந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படிங்கிறது கேட்டிங்க அப்படின்னா வெறும் அறுபத்தி ஏழு லட்சம் மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த ப்ரைஸ்க்கு இந்த மாதிரியான லொக்கேஷனில் வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதே கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு முற்றிலும் வந்து நெகோஷியபிள் தாங்க. ப்ரைஸ் பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் ஸ்க்ரீனில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குங்க. மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலுமே ஆக்டிவாக இருக்காங்க. W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜையும் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் அப்படிங்கிறனால வெளியிருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்டேர் கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுலேருந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா மேலே உங்களுக்கான டெரஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரம்யமான இடத்துல வந்து வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம்.